Ajith நடித்துள்ள vidamuyarchi டீசரை அஜித் ரசிகர் மட்டும் கொண்டாடலைங்க, ஒரு பக்கம் விஜய் ரசிகர்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தி எவ்வளோ பெரிய ஒரு இனிமையான ஒரு விஷயமா இருக்குது. உண்மை அதுதான், கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அஜித்தும் விஜய்க்கு ஆதரவான ஒரு விஷயத்தை செய்ய போகிறார். நீண்ட காலமாக விஜய் அஜித் அஜித் விஜய் என்ற அந்த மோதல் வந்து ஒரு கட்டத்தில் முடிவுக்கு வந்தாச்சு. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம், தொடர்ச்சியாக பாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து சிம்புவும் தனுஷும் எவ்வளோ பெரிய எதிரிகள் மாதிரி அப்படி அப்படின்னு நேருக்கு நேர் நின்ன காட்சிகள் வந்து எதிர்க்கு எதிர் நின்ன காட்சிகள்லாம் நமக்கு தெரியும். வந்து ஈஸ்வரன் ஒரு படம், அந்த படத்துல வந்து ஒரு டயலாக் ஒன்று வரும், வந்து நீ அழிக்க வந்த அசுரன்டா, நான் காக்க வந்த ஈஸ்வரன்டா அப்படின்னு சொல்லி இந்த டயலாக்கை வச்சே ஆகணும்னு சிம்பு வச்ச கதெல்லாம் தெரியும். அப்படி வந்து ஏதோ தீயா பங்காளியா எதிரியா அப்படி போற இடம்லாம் சிம்பு தனுஷு தனுஷு சிம்புன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அது வந்து பெரிய பிரச்சனையால மாறிட்டு இருந்தது. சமீபத்தில் நடந்த ஒரு திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கட்டி தழுவி ஆற முத்தமிட்டு அப்படி வந்து ஒரு அன்பை பரிமாறிக்கிட்டாங்க. அதுதான் நல்லது கூட. எங்க ரெண்டு பேரும் எது எளியும் முனையமா இருக்கணுமா அப்படின்னா அது ஆசையே கிடையவே கிடையாது. இப்போ அதுதான் வந்து விஜய்க்கு அஜித் ஆதரவு, அஜித்திற்கு விஜய் ஆதரவு, ரெண்டு ரசிகர்களும் ஒண்ணு அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சிம்பு மற்ற மாதிரி தான் வந்து இங்க வந்து நிரந்தர நண்பர்களும் நிரந்தர எதிரிகளும் கிடையவே கிடையாது. அதே சமயத்தில் இங்க நண்பர்களாவே இருந்துட்டு போவோமே அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சோசியல் மீடியாவில் போடுகிற இந்த ரசிகர்களுடைய சண்டை நிஜத்தில் கிடையாது அப்படின்றத வந்து விஜயும் அஜித்தும் நிரூபிக்க போகிறார்கள். அவர்கள் தான் எல்லாருக்குமான ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் அப்படின்னு. இந்த வாரிசு துணிவு சமயத்தில் நடந்த பிரச்சனைகள்லாம் தெரியும். ஒரே சமயத்தில் இருவரு ஹீரோக்களுடைய படம் ரிலீஸ் ஆன பொழுது பல இடங்கள்ல அடித்தடி வெட்டு குத்து இதெல்லாம் கூட நடந்தது வந்து. அப்ப என்ன ஆயிப்போச்சு, நெல்லையில இல்ல ஒரு பிரபலமான தியேட்டர்ல அஜித் ரசிகர்கள், அந்த ரசிகர்கள் சேர்ந்து விஜயும் அஜித்தும் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய பேனர் கொண்டு வந்து அந்த தியேட்டர் வாசல்ல வச்சுட்டாங்க. வச்சுட்டு மாலையை போட்டாங்க. மாலையை போட்டோன்னே எல்லாரும் வந்து அதுக்கு விசில் அடிச்சு ரெண்டு ரசிகர்களும் பெரிய ஆரவாரம் பண்ணி சூடெல்லாம் கொளுத்தி காமிக்கலாம் ஆரம்பிச்சாங்க. உள்ள இருந்த தியேட்டர் ஓனருக்கு தெரிஞ்சு போய் பதறி அடிச்சு ஓடி வந்து, யார் யாரை வைக்க சொன்னது, நீங்க எதுக்காக வச்சீங்க, நீங்க இறக்குங்க ஆச்சா போச்சானா அவங்க ஒத்துக்கல, ஆளை வச்சு இறக்கிட்டாங்க. அவருக்கு என்ன பயம்னா, இது வந்து ஒரு நட்பான ஒரு விஷயமா இல்லை, இது வந்து ஏதோ பிரச்சனைக்குரிய விஷயமா இவங்க மாத்துறாங்க, இங்க சண்டையை உருவாக்குறாங்க. ஏற்கனவே நெல்லையில வந்து ஒரு தியேட்டர்ல விஜயோடைய ஒரு ட்ரெய்லரை வந்து ஒளிபரப்பி ஒட்டுமொத்த தியேட்டரை சேரையெல்லாம் அடிச்சு உடச்சி கண்ணாடியெல்லாம் பேத்துக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு 3.5 லட்ச ரூபாய் செலவாச்சுலாம் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு போகுதுன்னு அந்த பேனரை இறக்கி விட்டுருவாங்க. ஆனால் உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒரு நல்ல எண்ணத்தில் தாங்க அதை வச்சோம், அதை புரிஞ்சிக்கலன்ற அளவுக்கு வந்து ரெண்டு ரசிகர்களும் இருந்தாங்க. வந்து நீங்கள் மங்காத்தா படத்தில் கூட பார்ப்போம், ஒரு தியேட்டர் சீன் ஒன்று வரும். வந்து அஜித் அப்படியே தியேட்டர் சீன்ல இருப்பார். அந்த பேக்ரவுண்டில் அந்த தியேட்டர் பின்னணியில் திரையில காவலன் படத்தினுடைய ஒரு காட்சி ஒன்று போயிட்டு இருக்கு. இது வந்து அஜித் சொல்லியே வச்சது. வந்து ஏன்னா இங்கு வந்து நிச்சயமா விஜயோடைய பொழைப்பை அஜித்தும் கெடுத்ததில்லை, அஜித்தோட பொழப்பை விஜயும் கெடுத்ததில்லை. யாரும் அவங்க பாட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஒரே சமகாலத்தில் உருவான நடிகர்கள் ரெண்டு பேரும் வந்து பெரிய லைம்லைட்ல ஹீரோக்களா இன்றைக்கு வரைக்கும் இருக்காங்க. வந்து ஒரு பக்கம் அரசியல் அவரு, இன்னொரு பக்கம் ஒரு கார் ரேஸ்ன்னு போயாச்சு. ஆனாலும் இந்த ரசிகர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு பேர் வந்து இப்படி எதிர்முதிரமா இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். இதெல்லாம் மீறி சமீபத்தில் வெங்கட் பிரபுவோட பேட்டி ஒன்று, அதுதான் பெரிய ஹைலைட்டாக இருந்தது. என்னன்னா, கோட் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு கோட் வந்து விஜய் கடைசி படம்னு அதுதான் முடிவு பண்ணியிருப்பாருன்னு தோணுது வந்து. அந்த படத்துல நிறைய காட்சிகளை வந்து நீங்கள் டீகோட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயில துப்பாக்கி கொடுத்துட்டு இதை வச்சுங்க சிவா அப்படின்னு சொன்னதாகட்டும். ஏன்னா முதல்ல பிளான் பண்ணது வெங்கட் பிரபு பிளான் பண்ண காட்சி வேற, துப்பாக்கி மட்டும் கையில் கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுவார் வந்து, இதை வச்சுங்க சிவா பத்திரமா அப்படின்னு உடனே தன்னுடைய தளபதின்ற அந்த பட்டத்தையும் அந்த பொறுப்பையும் அவர் கையில கொடுத்துட்டான்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிவகார்த்திகேயன் ஏத்துக்கல. அதே சமயத்தில் ஒரு காட்சியில வந்து தன்னுடைய மகளை வந்து இந்த இன்னொரு விஜய் பிடிச்சி வச்சிருப்பாரு வந்து. அப்போ நீ யாரோட ஃபேன்மா அப்படின்னு வந்து, நீ யாரோட ஃபேன் அப்படின்னா தலை ஃபேன் அப்படின்னு சொல்லி அதை இடிக்கிற ஒரு சீனுக்கு வந்து தேட்டரே தெரிக்கும். நிச்சயமா இது விஜய் சொல்லாமல் வெங்கட் பிரபு அந்த காட்சியை வச்சிருக்க மாட்டார். இப்போ வெங்கட் பிரபு என்ன சொல்றாரு, குட் பேட் அக்லியில விஜய் பேசின ஒரு பிரபலமான ஒரு டைலாக்கை அஜித் பேச போகிறார் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு போனாரு. நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ்ல விசாரிச்ச போது இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அந்த காட்சி எடுத்து முடிச்சிட்டாங்க. அது வந்து பிரமாதமான ஒரு காட்சியாக வந்திருக்குது. அஜித் பேசி முடிச்ச உடனே யூனிட்டே கைத்தட்ட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு. அது மிக பிரபலமான டைலாக் என்னன்னா, போக்கிரி படத்தில் வரும் இல்லையா, நீ படித்த ஸ்கூல்ல நான் தான்டா ஹெட்மாஸ்டர் அப்படின்னு, அதை தான் அஜித் பேசியிருக்காரு. என்னன்னா அவர் படித்த ஸ்கூல்ல அவரே ஹெட்மாஸ்டர் அப்படின்னும் பொழுது நான் என்ன வந்து அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு அதை ஒட்டி அந்த வசனத்தை கடந்து போகிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த காட்சிக்கு யூனிட்டே கை தட்டுச்சுன்னு முழுசா படமாக வந்த பிறகு நமக்கு தெரியும் வந்து. இதை சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, திரும்பவும் ரெண்டு பேரையும் வந்து நீங்க வந்து எதிர் எதிர் திசையில் வைக்காதீங்க அப்படின்னு தான். ஏன்னா சமுத்திரகனி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பார். நீங்கள் வந்து விஜய், என் தம்பி விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, என்னுடைய முழு ஆதரவு என் தம்பிக்கு உண்டு அப்படின்னு சொன்னீங்களே, முழு ஆதரவு நீங்கள் கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு. ஏங்க இப்படி கேட்குறீங்க? முழு ஆதரவு கொடுப்பேன். அது கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சினிமாவில் முட்டி மோதி ஒரு இடத்துக்கு வர்றதுக்குள்ள எவ்வளோ பெரும்பாடுன்னு எனக்கு தெரியும். நான் அப்படிதான் முட்டி மோதி வந்தவன். நான் ஒரு டிவி சீரியல் ஆரம்பிச்சு ஒரு அசிஸ்டன்ட் கேமராமேனா என்னுடைய வாழ்க்கையை தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி ஒரு டைரக்டரா, இன்னைக்கு நடிகரா, இன்னைக்கு தெலுங்குல மிகப்பெரிய இடத்துல இருக்கிறேன்னா அதுக்கு பின்னால் உள்ள வலியும் அதனுடைய சோதனைகளும் இதையெல்லாம் கடந்து தான் இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன். இப்ப விஜய் ஒரு 250 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவ்வளோ எவ்வளவு சிரமப்பட்டிருக்கணும். அப்படி அந்த இடத்துக்கு வந்த ஒரு நடிகர் அந்த 250 கோடி ரூபாய் வேணான்னு சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய தைரியம் வேணும். நீங்க 10 வருஷத்துக்கு என்னன்னு கணக்கு பண்ணி பாருங்க.
எத்தனை ஆயிரம் கோடி அது அப்படி சொல்றதுக்கே பெரிய தில்லு வேணும். அது இன்னொரு விஷயத்தையும் சமுத்திரக்கனி சொல்வார். என்னன்னா, ஆந்திராவில் உள்ள துணை முதல்வர் நடிகர் பவன் கல்யாண், அவர் துணை முதல்வர் ஆயிட்ட பிறகும் இன்னும் கைவசம் வந்து ஒரு 3 படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு, 3 படத்தை கைவசம் வச்சுக்கிட்டு இருக்காரு. இது என்னன்னா ஒரு இன்செக்யூர் குணம் தான். அரசியல் நமக்கு நிரந்தரமா இருக்காது. இந்த துணை முதல்வர் பதவியும் இந்த ஒரு 5 வருஷத்துக்கு தான், அடுத்த 5 வருஷத்துல மாறலாம் அது அப்படின்ற ஒரு பயம் தான். ஆனா இதெல்லாம் எதுவுமே வேணாம் எனக்கு, நான் தூக்கி போட்டு வரேன்னு சொல்ற இடத்துல ஒரு நடிகர் இருக்காருன்னா அவருக்கு என்னுடைய பெரும் ஆதரவு. நான் கட்சியில ஜாயின் பண்ண விட ஜாயின் பண்ணுவேன்னு சமுத்திரக்கனி சொன்னதுதான். இதே மனநிலை தான் அஜித்துக்கும் ஏற்பட்டிருக்கும்னு எனக்கு தோணுது. வந்து காரணம் என்னன்னா, அவர் நம்ம சமகாலத்துல வந்தோம், ராஜாவின் பார்வையில் ஒரு படத்துல ஒன்னா நடிச்சோம், ஒரே கேரியர்ல இருந்து விஜய் வீட்டுல இருந்து சாப்பாடு வரும், 2 பேரும் சாப்பிட்டோம், அவங்க அம்மா வருவாங்க, சோபா சந்திரசேகர் நீயும் ஒரு மகன் தாமான்னு பரிமாறினாங்க. இன்னும் கேட்டால் அந்த படத்துல விஜயை விட கம்மி சம்பளம் வாங்கினவர் வந்து அஜித். அதன் பிறகு 2 பேரும் வெவ்வேறு துருவமா பெரும் அசுர வளர்ச்சியை அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அவர் வந்து தலை அல்டிமேட் ஸ்டார்னு, இவர் தளபதி, இன்னைக்கு தலைவர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவன் மாறிட்டாரு. அஜித்தை கூட நினைச்சிருப்பாரு, என்னையா அது 250 கோடி ஒரு சாதாரண காசா, தூக்கி போட்டு ஒருத்தர் வராருன்னா நம்முடைய ஆதரவு இருக்கட்டுமே அப்படின்ற ஒரு நிச்சயமா அதற்கான ஒரு மனநிலை வந்திருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் சமீபத்தில் நடந்த அஜித் கார் ரேசிங் கிளப். அதில் வந்து அந்த காரோடைய கலரை பார்த்துட்டு, ஒரு டிசைனை பார்த்துட்டு எல்லாரும் விசில் அடிச்சு கொண்டாடினாங்க. டக்குன்னு அஜித் ஒரு ஸ்டில்லு வந்து அந்த ரேசிங் உடையில வந்து நின்ன உடனே அடாடாடான்னு விஜய் ரசிகர்லாம் பொழந்து கட்டிட்டாங்க. காரணம் என்னன்னா, சிகப்பு மஞ்சள் சிகப்பு, இதுதான் தவெகவுடைய கொடி. சிகப்பு மஞ்சள் சிகப்பு, 2 பக்கம் போர் யானை, வாகை மலர். ஆனால் அதெல்லாம் இல்லை. இது வந்து டிஃபால்ட்டா நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இது அஜித்தே முடிவு பண்ணி இப்படி ஒரு டிசைன்ல இப்படி ஒரு கலர்ல எனக்கு ட்ரெஸ் ரெடி பண்ணுங்க, இந்த கார்ல அந்த மாதிரியான ஒரு பெயிண்டிங்கை ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுங்க அப்படின்னு சொல்லி தான் இருக்கணும். காரணம் என்னன்னா, என்னுடைய நண்பர், என்னுடைய சக தோழர், என்னுடன் உடன் பயணித்தவர் இன்று அரசியல் களத்திற்குள் வந்திருக்கிறார்னா அவருக்கு நான் தரக்கூடிய மறைமுகமான ஆதரவோ நேரடியான ஆதரவோ இந்த ஆதரவை நான் தெரிவிக்கிறேன்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு சமிஞ்சை தான் இந்த ட்ரெஸ் விஷயம், இந்த கார் ரேஸ். காரணம் என்னன்னா, ஏன்னா எப்போவுமே அந்த எலியும் பூனையுமா எதிரி எதிரியா இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் மறந்துடுவாங்க. வயது, பக்குவம், புகழ், பணம் இதெல்லாம் ஒரு கட்டத்தில் மீறி போன பிறகு அடப்போயா அப்படின்ற ஒரு இதுதான். என்ன வந்து என்னத்தை எடுத்து போயிட போகிறோம், ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் அளவு சொல்லிட்டு ஹாய் சொல்லிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்திட்டு போயிட்டே இருப்போமே. இந்த அரசியல் களத்திற்குள் எப்பொழுதும் வர வேண்டியவர் வந்து அஜித் வந்து, அது நாம பல முறை பேசியிருக்கிறோம். வந்து அவர் அப்படியே தூக்கின்னு வந்து சேர்ல உட்கார வச்சாங்க. இன்னைக்கு அப்படி மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த பொறுப்புக்கு நீர்ந்த அதிமுகவுடைய மிக முக்கிய தலைவராக வந்து அஜித் இருந்திருப்பாரு. இல்லை மேடம் எனக்கு வேணாம், எனக்கு அரசியல் சரிப்பட்டு வராது, என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் வந்து. இதுதான் அஜித்தோட குணம். விஜய் ஒரு பக்கம் வந்துட்டாரு. இதுலயும் பாருங்க, இந்த கார் சம்பந்தப்பட்டதுல இது தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மேம்பாட்டு அந்த கழகத்தினுடைய ஒரு சிம்பல் ஒன்று இருக்கும். அந்த சிம்பலை பார்த்துட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து அவருக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தார் அஜித்து. என்ன, அவர் தான் விளையாட்டுத்துறை அமைச்சர். அதை என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து திமுக அரசு வந்து அஜித்தை வந்து தங்கள் பக்கம் அரசியல் பக்கம் இழுக்க பார்க்குறாங்க, விஜய்க்கு எதிராக அவங்கள வந்து காய் நகர்த்தத்துக்காக அவர் அரசியல் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிலாம். ஒரு அஜித்தை யாரும் கூட்டிட்டு வரலாம் முடியவே முடியாது வந்து இந்த விஷயம், இந்த தமிழ்நாடு விளையாட்டுத்துறை மேம்பாட்டு சிம்பலை துபாயில் அந்த கார் ரேஸ் கார்ல அந்த ஸ்டிக்கரை ஒட்டினதுனால அதுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அது நன்றியான ஒரு விஷயம்தான். இதெல்லாம் மீறி விக்கிரவாண்டி வி சாலையில், ஏன்னா இப்ப இந்த ரெண்டு நடிகர்கள் ஓகே, ஒரு ரசிகர்கள் ஒரு தொண்டர்களுடைய மனநிலை எங்க பாருங்க வந்து மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் விக்கிரவாண்டி டோல்கேட்டாண்ட மிகப்பெரிய கட் அவுட் வந்து தல ரசிகண்டா தளபதி தொண்டன்டா அப்படின்னு அஜித் ரசிகர்கள் வச்ச அந்த கட் அவுட்டு தான். இவர்களுக்குள்ளான எந்தவித பிரிவினையும் கிடையாது, இவர்கள் என்றும் நண்பர்கள். ஒருவேளை 2026 அரசியல் களத்திற்குள், தேர்தல் களத்திற்குள் விஜய் இறங்கி தீவிர பிரச்சாரத்தில் இறங்கும் பொழுது அஜித்துடைய வாய்ஸ் கிடைத்தாலும் கிடைக்கலாம், கிடைத்தால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. எது வேண்டுமானாலும் நிகழலாம். காத்திருப்போம், பொறுத்திருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.